சாமி கண்ணா.
என்னை வந்து உங்கள் பேர் நாட்டு நினச்சிக்குங்க.
சரி சரி.
சரிங்களா? சரி போடுங்க.
போதும்.
ஆ
ஆ போனால் ஒரு ரூபா சோறு வாங்கி தின்னுட்டு ஒரு தர்மம் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பயிற்சி மார்க் வாங்கி நல்லா வேலை வாங்கி போகிற இடத்துல கோவரமாக மவராட்சி பார்க்கல அந்த பையனுக்கு.
ஆ. பாட்டி எந்த ஊருங்க நீங்கள்?
கவுண்டம்பாளையம் சாமி.
என்னங்க பாட்டி?
கவுண்டம்பாளையம்.
கவுண்டம்பாளையங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இங்கே எப்படி வந்தீங்க?
நான் எப்போ வருவனுங்க, இப்படி 15 நாளைக்கு ஒருக்கா 20 நாளைக்கு ஒருக்கா இப்படி வந்து தாங்க இருக்கிறாங்க.
ஆ
மலை மாதிரி எப்போ போடலாம் நான் அந்த பக்கம் போனால் ஒரு ரூபா சோறு வாங்கி தின்னுட்டு ஒரு தர்மம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவ்வளோதான் சாமியா வேலை, அவ்வளோதான்.
சரி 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 சரிங்க. சாப்பிட்டீங்களா?
இந்த சாப்பாடு இன்னும் சாப்பிட்லிங்க.
சாப்பிட்றீங்களா ஏதாவது?
இந்த ஒரு தோசை இருக்குது சார்.
தோசைங்களா? யார் கொடுத்தாங்க?
அதான்.
எங்கள் பாப்பாவா?
ஆமாம்
சரி சரி சரி. நான் போகிறப்ப உங்களை பார்த்தேன்.
ஆமாம் சார்.
ஆஹா.
கூப்பிட்டு கொஞ்சம் வவுத்து கொடுங்கன்னு கேட்டேன், இப்படி கொடுத்துட்டு.
ஆ கொடுத்த அப்படிங்களா? சரி சரி.
ஆ ஆமாம் சார்.
ஆ ஆ.
ஆ அவ்வளோதான் ராஜா.
நான் இப்படி இப்போ கரெக்டாக பைக்கில் வந்து பையனை பள்ளிக்கூடம் விட போகும்போது
ஆமாம். ஆ நீங்கள் போனீங்க, நான் அங்கேருந்து வந்தேன்.
நான் யாருன்னு தெரியலிங்க.
ஆ
நீங்கள் பாட்டுக்கு அங்கேருந்து வந்தீங்க. சரி ஏதோ அந்த வீட்டிலேருந்து வருவீங்களாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான்.
ஆமாம் சார். ஆமாம், அங்கே தான் போய் வாங்கிட்டு அப்புறம் இப்படியே வந்தேனுங்க.
ஆஹா. சரி சரி சரி.
ஒரு தரணும் வாங்கி.
கொடுத்தாங்களா?
ஆ
எத்தனை தோசை குடிச்சுங்க எங்கள் பாப்பா?
என்னமா
ஆ
போதும்.
ஆ போதும் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ அதே இதே போதுங்க.
சட்னி கொடுத்த அப்படிங்களா? சரி சரி சரி. போதுமா? சரி சரி சரி.
ம்.
இப்போது எங்கே தங்கியிருக்கிறீங்க?
இல்லை எங்கள் திருவ அங்கே இருக்குதுங்களா?
ம் ஊர் இருக்குதா?
கேட்டு தாண்டி அந்த வாடகைக்கு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இருக்கிறான் பையன் வாடகைக்கு இருக்கிறான். அப்புறம் எதை வந்து வந்த சாமி நான் இப்படி வவுத்துக்கு எதான் ஒன்று கேட்டு வாங்கி தின்னுட்டு போய் படுத்துக்குவேன்.
ஆ. சரி சரி சரி.
வாடகைக்கு இருக்கிறானுங்க.
ஆ ஏன் அங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
ஆ
எப்படி இப்போ பைய தூக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சாமி வந்தது அதுக்கு எனக்கும் சேரல, வந்ததுக்கு எனக்கும் சேரல.
ஆ ஆ ஆ ஆ
நான் அதுங்கிட்ட பேச மாட்டேன்.
ஆ ஆ
நான் வந்துடுவேன். இப்படி எப்படி இருந்தாலும் எனக்கு வவுத்துக்கு கொடுப்பாங்க.
ஆ.
ஆ ஆ
சரி சரி சரி. ஏதோ பெட்ஷீட் கீட்ஷீட் வேணுமா?
எதை ஒன்று கொடுத்தாலும் கொடுங்க, வாங்கிக்கிட்டு போகிறேன்.
ஆ சரி சரி சரிங்க.
அவ்வளோதான் ராஜா.
சரி. ஆ
ஒன்று கொடுத்தா கொடுங்க சார், இருந்தால் கொடுங்க.
ஆ சரி நில்லுங்க, நான் போய் வேறு எதுவும் பெட்ஷீட்டு வேணும், வேறு எதுவும் சீலை கீழே வேணுமா?
சரி இருந்தால் கொடுங்க சாமியா.
ஆ
இருந்தால் ஒரு சேலை போச்சுக்குன்னு இருந்தால் ஒரு சேலை கொடுங்க, பெட்ஷீட்டு கொடுங்க.
ஆ ஆ. பெட்ஷீட்டு புது பெட்ஷீட்டே இருக்குது, நாங்கள் வச்சுருக்கிறோம், எப்பவும் வச்சுருப்போம்.
ஆ ஆ ஆ ஒன்று கொடுங்க சாமியா, அவ்வளோதான்.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி சரி.
மற்றது நான் வேண்டாம்.
நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் இல்லைங்க.
ஆ ஆ சரி சார்.
ஆ.
சாமி
ம். ஆ
ஒரு இருங்க சாமி.
இந்தாங்க பாருங்கள், புது சீலையே இருக்குது.
ஆ சரிங்க.
ஆ, எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்குது, நாங்கள் வச்சுருப்போம்.
ஆ ஆ சரி.
புது சீலையாக இருக்குது பாருங்கள்.
ஆ சரி சாமி.
பாரு, இது வந்து பிரிச்சுக்குங்க, நூல் கட்டிக்கிட்டு புது சீலையாக இருக்குது.
ஆ ஆ சரி சாமி.
ஆ ஏன் அதெல்லாம் கும்பிடாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
உங்கள் பேர நாட்டம் நான். ஆ ஆ இந்தாங்க சீலை வச்சுக்கோங்க.
மவராத்திரம் இருங்க சாமி. ஆ ஆ
ஆ, போர்வையும் வந்து புது போர்வையும் இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க.
ஆ ஆ பண்ண மடிப்பும் கூட தலையில்.
சரி சாமி, மவராத்திரம் இருங்க சாமி.
ஆ ஆ ஏன்னா கொடுக்கறது பழசு கொடுக்கக்கூடாது.
ஆ சரிங்க.
இந்தாங்க, இந்தாங்க கட்டப்பையில் போட்டுக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போட்டுக்கிறேன் சாமி.
ஆ ஆ தண்ணி வேணுங்களா?
ஆ ஆ தண்ணி கொஞ்சம் வேணுங்க.
ஆ
சாமியா.
ஆ
ஏன் கஷ்டமா?
ஆ ஆ
ஏன் கஷ்டம்? மரம் வந்த சாமி மவராட்சி பார்க்கல.
ஆ
அந்த பையனுக்கு ஒரே பையன்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பையனுக்கு இதில் அடுப்புங்களா, அது ஆப்ரேஷன் பண்ணி அந்த பையன் ஓட்டையாக கிடக்குது.
ஆ ஆ ம்
ஆ நான் வருவனுங்க 15 வரைக்கும் இப்படியாத்தான் வருவேன்.
ஆ
நாங்கள் நாய்க்கு இருக்குதா என்னமோ அப்படின்னு சொல்லி நான் நாய்க்கு இருந்தால் கடிச்சு விட்டா நம்மளை யாரு பாப்பா அப்படின்னு போயிடுவேன்.
ஆ எங்கள் வீட்டில் நான் இல்லை. ஆ ஆ ஆ கரெக்டாக நான் போகிறப்ப இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க.
ஆ ஆமாம் சார்.
சரி, நான் ஒரு வேளை அந்த வீட்டிலேருந்து கூட வந்திருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு நான்.
ஆ அப்படின்னு சாமி வந்தேன்.
ஆ
அப்புறம் வந்து எதுக்கும் கேட்டு பார்க்கலாம், நாய்க்கு இருந்தால் அது இருக்குதுல்ல, அது பொண்ணு இருக்குதுல்ல, நாய்க்கு இருந்தால் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இருப்பேன்.
ஆ ஆ
அதான்
சரி சரி சரிங்க.
வீட்டில் அவ கவனிக்க மாட்டாங்க.
ஆ
நான் இப்படி வந்து தான் சாமி வாங்கி தின்னுட்டு போகிறேன்.
சரி, நீங்கள் இனிமேல் வந்து எப்போ வந்தீங்கனாலும் இங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி. 15க்கு வரைக்கும் இப்படி வருவனுங்க.
நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் சரிங்களா?
ஆ ஆ
இப்போ உங்களுக்கு அந்த பெல் அடிக்க தெரியுமா இல்லையான்னு தெரில, தெரியாது.
ஆ சரிங்க.
ஆ ஆ ஆ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெல் இருக்குது.
ஆ ஆ வா. ஆ அப்படியே அடிக்கிறேங்க. ஆ <laughs> சாமி அவர் ஆசாரி சாமி.
அந்த பெல்லு இங்கே வா பாப்பா. பப்பி. ஆ ஆ
ஏன் சாமி, நான் ஒரு ஆயா தான்.
ஆ ஆ பா ஆ ஆ ஆ ஆ
ஆயா அப்போ வந்து எனக்கு சேலை கொடுத்துட்டாங்க. ஆமாம் சாமி, அவர் ஆசாரிங்க. நல்லா படித்து படித்து மார்க் வாங்கி நல்லா வேலை வாங்கி போன இடத்துல கோவரமாக பழச்சுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாட்டிக்கு அந்த தண்ணி எடு.
ம் ஆமாம், கோவரமாக பழச்சுவா சாமி, கோவரமாக பழச்சுவா.
ஆ தண்ணி எடு. இதார் அவங்க பாட்டிலா?
ஆ இல்லைங்க, இந்த பாட்டில் ஊற்றி கொடுத்தா தூக்கிட்டு போக முடியாது.
ஆ சரி, இந்த பாட்டிலே வச்சுக்கோங்க.
ஆ ஆ சரி.
இந்த பாட்டிலே வச்சுக்கோங்க. தண்ணி
இல்லை இதுலேயே கொஞ்சம் ஆ ஊற்றி கொடுங்க.
கொஞ்சம் ஊற்றி தரட்டுங்களா? ஆ
சாமி வாவத்துக்கு தான் அப்படி ஓடியாரேன்.
சரி, நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் ஆ இப்போ நான் என்னங்கன்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வர்றேங்க. 15க்கு 20. ஆ ஞாயிற்றுக்கிழமை நாள் தான் வருவேனுங்க.
ஞாயிற்றுக்கிழமை தான் வருவீங்களா?
ஆ ஆமாங்க.
நாங்கள் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இருக்க மாட்டோங்க. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஒரு நாளைக்கு வெளியே போயிடுவோம்.
ஆ
நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு இல்லைங்க, எப்போ வந்தீங்கனாலும் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தால் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. சரி சாமி.
சரி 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 சாமி சரி.
சரிங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் இந்த பாப்பா.
நாய் இருக்குதுன்னு தான் நான் வாரதில்லைங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்படியே போயிடுவேனுங்க, அப்படி போயிடுவேனுங்க.
போண்டா திங்கிறீங்களா?
ஆ
போண்டா ஒன்று பாப்பா, அந்த அந்த போண்டா ஒரு கவரில் இருக்குது.
சரி, ஒன்று தான் கொடுங்க.
ஆ
ம் சரி சாமி.
ம்
ஆ ராஜா போதும், ராஜா போதும். எனக்கு சாமியை இவ்வளோ சவரம் செய்கிறீங்க சாமி, போதும். ஆ என்னம்மா வாபத்துக்கு ராஜா. ம் ராஜா.
இந்தாங்க போண்டா பத்தா வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடுங்க.
ஆ ஆ சரி சாமி, போதும் ராஜா.
ஆ இந்தாங்க தோசை சாப்பிட்டுக்குங்களா?
ஆ ம் சாப்பிடுவோம், அப்புறமா சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ போட்டுக்குங்க, அதில் போட்டுக்குங்க.
ம்
நீங்கள் இங்கே பாருங்க, இங்கே இனிமேல் என்னை வந்து உங்கள் பேரனாட்டு நினச்சிக்குங்க.
சரி சாமி.
சரிங்களா? உங்கள் பேரனாட்டு நினச்சிக்குங்க.
ம் சரி. ரெண்டு நாலாயிரம் ரூபாய்க்குமா நல்லா இருக்குது சாமி.
ஆ
அவர் ஆசைனா நீ பத்த காமி நல்லா நல்லா இருக்கு.
ஆ ஆ பாருங்க, இங்கே ஒரு பாப்பா ஆசியா ஆசியா ஓடுது.
உடம்பு பாலாக இருக்கு. ஆ இந்த சரி
ஆ ஆ நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் சரிங்களா, இங்கே வந்தால் நீங்கள் சாப்பிட்டு போகலாம்.
சரி சாமி போதுங்க. ம் ஆ ஆ
சரிங்களா? இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இப்போ மணி எத்தனை, 8 9 தான் ஆகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தோசை தான் சுட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் போயிட்டு சாயந்தரம் வந்தீங்கனாலும் சாப்பாடு சாப்பிட்லாம்.
இல்லை சாமி, போயிடும் மத்தியானம் அப்படியே தான் போகணுங்க.
ஆ இப்படியே போயிடுவீங்களா? நீங்கள் எப்போ வந்தாலும் சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
ஆ சரிங்களா? என்னடா தோசை கொடுத்து அனுப்புகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ இல்லை இல்லை, அப்படிலாம் நினைக்கல சாமி.
ஆ சரி சரி சரிங்க.
மகாராஷ்டிரா இருந்து சாமி, அப்படிலாம் நினைக்கலைங்க.
ஆ ஆ ஆ
இந்த அந்த சாப்பாடு இந்த சாப்பிட்டுனாவா போதும்.
ஆ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அம்மாங்க கோயிலுக்கு போயிருக்கிறாங்க.
ஆ ம் ம் ம்
அதனால் இன்றைக்கி நாங்கள் கறி எடுக்க மாட்டோம். எங்கள் அம்மாங்க கோயிலுக்கு போனதுனால நம்ம கறி சாப்பிடக்கூடாது இல்லைங்க.
ஆமாங்க. ஆ
ஆ அவங்க வந்து காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி கறி எடுக்க மாட்டோம்.
ஆ ஆ
இல்லாட்டி இந்நேரம் கறி சாப்பாடே போட்டு அனுப்பிச்சிருப்பேன்.
சரி சாமி.
நீங்கள் எப்போ வந்தீங்கனாலே நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வரல.
ஆ சரி சாமி.
சரிங்களா?
ஆ ஆ சரி சாமி.
நம்பிக்கையோடு வந்து சாப்பிட்லாம். ஆ இப்போ நீங்கள் வந்து இப்போ யார் கொடுக்கலன்னு என்ன பண்ணுவீங்க?
சரி சாமி. சரி, ஏதோ ஒருத்தர் கொடுப்பாங்க.
ஏதோ ஒருத்தர் கொடுப்பாங்க. காசு கீன் வேணுங்களா?
ஆ ஆமாம்
பணம் வேணுங்களாண்ணே? ஆ ஆ 100 ரூபா வச்சுக்கோங்க.
ராஜா. ஆ சரிங்க.
ஆ பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லை சில்லறை காசாக சில்லறையாக கொடுக்கட்டுங்களா?
போதும் அரிசி.
10 ரூபா நோட்டு அந்த மாதிரி கொடுக்கட்டுமா?
இல்லை சாமி, ஏதோ அரிசி வாங்கிக்கலாம்.
அரிசி வாங்கிக்குவீங்களா?
ஆமாம்.
இல்லாட்டி அரிசி தரட்டுமா? அரிசி வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவீங்க?
சோறு ஆக்குவேன்.
ஆ சரி, அரிசி தான் 4 படி தரட்டுமா?
ஆ ஆ எப்படி தூக்கிட்டு போவேண்ணா?
இப்போ தூக்கிட்டு வேறு போகணுமா?
ஆ அதுக்கு 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அங்கே பக்கத்துலேயே வீட்டுக்கிட்டியா அரிசி வாங்கிக்குவேன்.
ஆ ஆ ஆ சரி, நான் என்னங்கிறேன்னா உங்கள் வீடு எங்கேன்னு சொல்லுங்கள்.
பக்கத்துலேயே வீட்டுக்கு. ஆ
ஒரு சிப்ப அரிசி கொண்டு வந்து தர்றேன் வீட்லேயே.
சாமி அங்கே போகணுங்க.
எங்கேங்க?
பவர் ஆஃபீஸ் இருக்குதுல்ல, பவர் ஆஃபீஸுங்க தெக்க போகணும்.
ஆமாம்.
உங்களுக்கு அது தெரியாது.
ஆ தெரிஞ்சதுன்னா ஆ
1 ரூபாயை கொடுத்தீங்கன்னா நான் அங்கே வாங்கிக்குவேன்.
ஆ நான் என்னங்கன்னா ஒரு சிப்ப அரிசியை கொண்டு வந்து தந்துட்டு போகிறேன்.
ம்
அரிசி மளிகை சாமானமெல்லாம் வாங்கி தர்றேன்.
ஆ
நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க.
ஆ
உங்களால் செய்ய முடியுங்களா? ஆ ஆ ஆ
செஞ்சுக்குவேன் சாமியா. செஞ்சு தான் சாப்பிட்றேன். இப்போ செஞ்சு தான் சாப்பிட்றேன்.
ஆ
செஞ்சு தான் சாப்பிட்றேன்.
ஆ
காசு இந்த காசு கொண்டு போய் அரிசி வாங்கிக்குவேன், வாங்கி சாப்பிடுவேன்.
ஆ ஆ. ஏன்னா உங்கள் வீடு எங்கேன்னு தெரிஞ்சதுன்னா அங்கே வந்து மளிகை பொருளெல்லாம்.
ஆ என் வீடு அங்கே தெரியாது சாமி, அங்கே இருக்குது.
ஆ ஆ ஆ.
அது பஸ் ஏறி வரணும் சாமி.
சரி சரி சரி.
சரியா, நான் பையனுக்கு அரிசி வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆ அரிசி வாங்கிக்கிறேன் ராஜா.
ஆ கையெடுத்து கும்பிடாதீங்க, கையெடுத்து கும்பிடாதீங்க.
ஆ போதுங்க போதுங்க போதுங்க.
ஆ ம். மணி 9 ஆகுது. இங்கேயே உட்காந்து இப்படி சாப்பிட்டும் கூட.
அல்ல கொஞ்சம் அது காப்பி ஒரு காசு நிறையா பால் காப்பி
ஆ ம். கொடுத்தாங்களா? ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் கிறுகிறுப்பின்னு தட்டிட்டு போது சாப்பிடாம. மணி இப்போ 9 ஆகுது.
பால் காப்பி கொடுத்தாங்க.
கொடுத்தாங்களா? சரி சரி சரி. ம்.
2 கிலோ அரிசி வரும் சாமியா, வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ சரி வாங்கிக்கோங்க. ஆ ம்.
வாங்கிக்கிறேன். வரட்டா சாமியா? ஆ சரி போதும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த குளிருக்கு சேலை கட்டிக்குவேன், நோம்பிக்க சமக்காலம் போத்திக்குவேன்.
ஆ.
அவரா சரிங்க சாமி.
சரி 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 சரி.
ஆ சாமி அவரா அது ரெண்டு உங்களுதுங்களா?
ஒரு பாப்பா நம்மளுது, ஒரு பாப்பா வந்து அதுவும் நம்ம பாப்பா மாதிரி தாங்க.
ஆ சரி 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 சரி.
ஆ ஆ நம்ம அங்கே வீட்டில் இருக்குங்க அவங்க பாப்பா.
நான் வாரேன் சாமி.
ஆ
இந்த மாதிரி ஒரு 20 நாள் கழிச்சு 15 நாள் கழிச்சு இப்படியே தான் போகணுங்க.
ஆ ஆ.
அங்கே துருவுக்கு.
பாரு சிவியா பாப்பா உன்னை கேட்குறாங்க பாரு.
ஆ துருவுக்கு போவேன், அங்கே போவேன்.
ஆ ஆ.
நான் இங்கே வராத நான் போகல.
நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் நீங்கள் சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ சரி.
நீங்கள் நாங்கள் இல்லைன்னா கூட அந்த பெல் அடிங்க.
ஆ சரிங்க.
ஆ நாங்கள் கீழே வந்துடுவோம்.
சரி.
ஆ நீங்கள் கீழே வந்துடுவோம்.
ஆ சரி சாமி. ஆ அந்த பெல்லு அடிக்கிறேங்க.
ஆ பெல் அடிக்கலாம்.
ஆ சரி சாமி.
ஆ ஆ.
சரி, இதில் அரிசி வாங்கினா போ.
ஏன்னா கேமராவில் நாங்கள் பார்த்தாலும் எங்களுக்கு தெரியாது, யாரும் நாங்கள் பார்த்துட்டே இருக்க மாட்டோம்ல.
ஆ ஆ ஆ
அதனால் நீங்கள் வர்றது தெரியாது, கேமராவில் பார்த்தா தெரியாது.
ஆ ஆ எங்கே பெல் இருக்குதுங்க?
நீங்கள் வந்துட்டு பெல் அடிச்சிங்கன்னா பெல்லு சுவிட்ச் அங்கே இருக்குது.
சரி.
நீங்கள் வந்துட்டு ஒன்றும் இல்லை, இங்கே நின்றுட்டு பாப்பா அப்படின்னு சத்தம் போட்டால் கூட எங்களுக்கு தெரியும்.
ஆ சரி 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 சாமி.
ஆ பாப்பான்னு சத்தம் போட்டிங்கன்னு தெரியும். ஆ சரி.
வாரங்க அண்ணா. ஆ சரி சாமி போதுங்க.
ஆ சரி போயிட்டு வாங்க. ஆ
நோம்பிக்கு சமக்காலம் பெட்டிச்சு கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டீங்க சாமி.
ஆ சரி சரி சரி. எந்திரி. நாங்கள் செருப்பு போடுங்க.
சரி சாமிங்க.
எந்திரிங்க. ஆ
போதும் சாமி, போதும் போதும் ராஜா, போதும்.
ம் ம். செருப்பு போடுங்க. ஆ
ஆ போதும் போதும், எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
ம். போட்டுக்குங்க போட்டுக்குங்க.
நான் வந்தால் வாரேன் சாமி.
ஆ
அவர் அவசரம் இருந்து சாமிங்க.
சரி சரி சரி. ஆ
அங்கே போயிட்டு மறுபடி வந்தேன்னா நாய் இருக்குதுன்னு தான் நான் இத்தனை வரலைங்க.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
ஆமாம் பச்சா சாயா?
ஆ ஆ ஆ.
ஆ சரி சாய்.
அந்த பாப்பா டாட்டா செல்லு பாட்டிக்கு.
ஆ ஆ ஆ சரி சாய்.
பாய் செல்லு. ஆ
சரி.
ஆ சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி சாய், போயிட்டு வர ராஜா.
ஆ ஆ ஆ ஆ சரி சந்தோஷமாக போயிட்டு வாங்க.
ஆ சந்தோஷமாக வரேன் சாமியா.
சரி சரி. ஆ
சந்தோஷமாக அந்த பாடு காப்பாற்றி எனக்கு 100 ரூபா கையில் கொடுத்து எனக்கு போட சாமி.
சரி சரி சரி.
புடவை கொடுத்து பெஸ்ட்டு கொடுத்து.
ஆ சரி போயிட்டு. ஆ ஆ. நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் இங்கே வரும்பொழுதே நீங்கள் நினச்சிக்கலாம், நம்ம பேரனோடு நினச்சிட்டு வாங்க.
ஆ ஆ சரிங்க.
யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாங்க.
சரி சாமி சரி நல்லா.
நீங்கள் வரும்போதே வந்து பேரன் இருக்குது, நம்ம பேரன் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டுக்கலான்ட்டு வாங்க.
ஆ
இன்னைக்கு இங்கே உட்காரு, நான் மேலே போகணும்.
ஆ சரி சார்.
நீங்கள் மேலே ஏறி வந்துடுவீங்களா?
ஆஹா முடியாது சாமி.
வரமாட்டீங்களா? சரி சரி சரி.
நான் வச்சே கூப்பிட்றேன்.
ஆ மேல் மீட்டு மேலே வீட்டுக்கு வரணும், படிக்கட்டு ஏறி வரணும்.
அங்கே வரணும் சாமியை கண்ணா அப்படின்னா.
ஆ ஆ அப்படின்னா போதும்.
ஆ
அப்புறம் நீங்கள் மேலே வரலனாலும் இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம்.
ஆ சரி.
இனிமேல் இங்கே உட்காந்து சாப்பிட வேணும். நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் நேரம் சாப்பாடு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கூப்பிட்டு போய் சாப்பாடு வச்சு பாரு, அங்கே பாரு வாழை இலை இருக்குது, இலை போட்டு உங்களுக்கு சோறு போடுறேன்.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ சரி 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 சரி.
ஆ சரிங்களா? ஆ சரி.
ராஜா ராஜா, என்னை இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கிறீங்க சார்.
ஆ நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க.
ஆ சரிங்க.
ஆ சரி, போயிட்டு வாங்க. ஆ
சரி சாய் ராஜாச்சா சாய். ம் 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 சாய் வர்றேன் சாய்,
கட் பண்ணு. ஆ சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வர்றேங்க அண்டு
ஆ கையெடுத்து கும்பிடாதீங்க, நான் உங்கள் பேர் நாட்டம்.
போயிட்டு. ஆ ஆ ஆ ஆ ம் வரேன் சாமி.
ஆ சரி, போயிட்டு வாங்க. ஆ ம் ஆ
கண்ணா வரேன். என் ஆயா பாதுகாப்பாச்சு, இவ்வளோ தூரம் பாதுகாப்பு சாய்.
ஆ
காலண்டர் டெய்லி காலண்டர் கட்டுறேன், மந்த்லி காலண்டர் கட்டுறேன்.
மந்த்லி காலண்டர்.
மந்த்லி காலண்டர் சின்னதாக வந்துச்சு, பெருசு வருது நாளைக்கு.
ஆ சரி சரி சரி.
அதான் போகாமல் நினச்சிட்டேன், என்ன காலண்டர் தெரியும் கன்ஃபியூஸில் கேட்டேன்.
ஆ சரி சரி.
நாளைக்கு கட்டாயம் கொடுப்பேன், ஞாபகம் இருந்தால் கொடுப்பேன்.
ஆ சரி. அதுக்குள்ள இந்த ஒரு பாட்டி, யாரோ ஒரு பாட்டி வந்தாங்க, அவங்களோட பேசி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோன்னு.
ஆ
சரி.
அந்த பாட்டி கவனம் போனீங்க,
ஆ
ஆமாம்,
அப்பப்போ வந்து வருவாங்க, கேட்பாங்க ஏதாவது.
உங்களுக்கு என்ன, நீங்கள் ஓனரு முதலாளி. ஆ ஆ
போனதுனால அன்பால் தானே கேட்குறேன்.
அதாத்துமா சாப்பாடு போடுவாங்க, போடுவாங்க சாமி.
முடியாது இல்லை, அது நல்ல மனுஷன் தான். நானே பக்கமாக தான் தெரியும் எனக்கு அவர்.
ஆ
எல்லாம் நல்லவங்க சாமி.
அதான்
சரி சாமி.
சரி.
ஆண்டவன் பணத்தை கேட்டு மனசு வைக்க மாட்டேங்கிறான்.
இல்லை சரி சாமி.
ஆ அதான்
ஆ
ம் சரி
சரி, வரட்டுங்களா?
ஆ சரிங்க.
வர்றேன் சாமி.
ஆ சரி பாட்டி, போயிட்டு வாங்க.
நல்லா இருங்க.
பாட்டி எங்கே இங்கே போகிறீங்க?
இல்லைங்க, அங்கே அது வீட்டுக்கு
ஆ
என்ன
போகணும்.
ஆ
இன்னும் எங்கள் வீடு ஒரு ரவுண்டு இருக்குது.
ஆ ஆமாங்க போவோம்.
அப்படிங்களா? ஆ வந்தாங்க. சரி சரி.
ஆ போயிட்டு வாங்க சாமி.
ஆ
இப்போ தான் நான் அங்கேருந்து வரேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
வந்து அது ஊர் அந்தாண்ட ஊர் இருக்குது, போயிட்டு அப்புறம் வரேன்.
இனிமேல் வந்தால் உங்கள் பேரனோடு நினச்சிட்டு வாங்க.
ஆ சரிங்க.
ஆ சரி.
சரி சரி. வரேங்க சாமி.
அடுத்த தடவை வரும்போது நான் உங்களை கூட்டிகிட்டு போய் உங்களை வீட்லேயே விட்டுட்டு உங்களுக்கு இப்போ அரிசியெல்லாம் எடுத்து தந்துட்டு வர்றேன்.
வரேன் சாமி. ஆ ஆ சரி.
ஏன்னா இப்போ உங்களோட வர முடியும் வர்றீங்களா? உங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டா வேண்டாமா?
வா இல்லை சார், வேண்டாம்.
கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு அரிசி எடுத்து கொடுத்து மளிகை சாமானமெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்.
வா சாமி, வேண்டாம் சாமி.
இப்படியெல்லாம் ரோட்லலாம் வராதிங்க.
என்ன நான் 15 வச்சு அங்கே காட்டுக்கு அப்படி போவோம், பழக்க பழக்கம் நம்ம சாமியா.
ஆ ஆ ஏன்னா எனக்கு என்னென்னா
எங்கள் வீட்டுக்கு வர்றாரா எனக்கு சாயா, நீங்கள் எவ்வளோ ரூபா அந்த அந்த அரிசிக்கு இருக்கிற ரூபாயை கொடுத்தீங்கன்னா நான் பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்குவேன்.
ம் ஆ ஆ நான் என்னங்கிறேன்னா, உங்களுக்கு அரிசி ஒரு சிப்போ மளிகை பொருள் இதெல்லாம் வாங்கி கொடுத்துனா கம்முன்னு வீட்டோட சாப்பிட்டு கம்முன்னு இருப்பீங்களா?
ஆ ஆ
இப்படி ரோடு ரோடாக சுத்த மாட்டீங்கல்ல?
சாமி வேண்டாம் ராஜா, எனக்கு கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ
நான் வந்தன்னைக்கு கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க யாரோன்னு ஏன் நினைக்கிறீங்க?
சரி, நான் இல்லை யாரோடு நினைக்கல சாயா.
ஆ ம்
அங்கே வந்தால் சாப்பிட்டு வேண்டாம் சாமியா, இங்கே கொடுங்க, நான் இங்கே வாங்கிக்கிறேன்.
ஆ. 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 ஏன் அங்கே வந்து ஏதோ சொல்லுவாங்களா?
ஆமாம், என்ன சொல்லுவாங்க?
ஆ. ஆ.
சொல்லுவாங்க சாமி.
ஓ, நான் வந்தேன்னா யாரோ ஒருத்தர் வர்றாங்கன்னு சொல்லுவாங்களா?
யாரோ ஒருத்தர் வராங்க எனக்கு இங்கே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
எங்கள் இடத்துக்கு கூட்டிட்டு வந்தான்னு வாடகை வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாங்க. ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க.
வாடகை வீட்டில் இருக்கிறீங்களா? சரி சரி சரி.
வேண்டாம் சாமி, ரூபா கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன்.
ஆ. நீங்கள் 15 நாளைக்கு ஒருக்க வாங்க, சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சாப்பிட்டு ஒரு 100 ரூவா 200 ரூவா பணம் தர்றேன். சரி, உங்களுக்கு அரிசிக்கு உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு பணம் தர்றேன், வாங்கிக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ நல்லா சாப்பாட்டு கொடுத்தீங்கன்னா நான் அங்கே எல்லாம் மல்லிகை சாமானம் எல்லாம் இருக்குதுங்க, எல்லாம் இருக்குது சாமி.
ஆ சரி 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 சரி, போயிட்டு வாங்க. ம். இருக்குதுங்களா? ஆ.
எல்லாம் அந்த கடையிலே வாங்கிக்குவேன்.
சரி சரி.
15 நாளைக்கு ஒருக்க வாரேன், வந்து வாங்கிட்டு போயிடுறேன்.
ஆ. சரி சரி சரி.
வாங்கிட்டு போகிறேன் சாமி.
ஆ.
நான் வரத்துக்கு அங்கே கூட போவாச்சு போனால் போகுது.
ஆ. ஆ.
இங்கே கொடுக்கறத அரிசி கொடுத்தீங்கன்னா 15க்கு ஒருக்கா நான் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ. ஆ. சரி சரி சரி.
அப்படியே மொல்ல போயிடும்.
ஆ.
வச்சா சாயா?
சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி சாமி.
ஆ.
மவராசராக இருங்க சாமி. ஆ மவராசராக.
ஆ சரி, போயிட்டு வாங்க. ஆ.
அதான் வீட்டில் நிறையா அப்படி வாடகைக்கு இருக்கிறாங்க.
ஆ.
ஏன் அவங்க நாட்டில் இருக்கிறாங்க?
ஆ.
ஐயோ எங்கள் வீட்டுக்கு அவங்கள கூப்பிட்டாங்க. அவங்கள வேண்டாம் ராஜா, நம்ம கிளவி ஒன்று கொடுங்க சாமிங்க.
சரி சரி. ஆ.
மல்லிகை சாமானம் அந்த கடையில் வேணுங்கிற பொருள் இருக்குது, நான் வாங்கிக்குவேன்.
ம். ஆ. இப்போ நாங்கள் அங்கே வந்து அந்த வீட்டுக்காரங்கன்னு எதுவும் சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க, ஏன் அங்கெல்லாம் வர அங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு.
ஆ. யார் வர்றாங்க அப்படின்னு. ஆ.
நீங்கள் கொடுத்தீங்கன்னா மளிகை சாமானம் அரிசி எல்லாம்
வாடகை எவ்வளோங்க அதுக்கு? ஆ.
சரிங்க சரியா சாமி.
ஆ.
இந்த பையன் கொடுப்பானுங்க கொடுப்பானுங்க கொடுப்பான் சாமிங்க.
ஆஹா. சரி சரி. ஆ.
அது எனக்கு தெரியாதுங்க.
ஆ.
எனக்கு ஒரு கொஞ்சம் இருக்குது இடம்.
சரி
நான் அந்த இடத்துல சோறாக்கி வந்துக்கிறேன்.
சரி சரி.
வெளியே சோறாக்குவேன், இந்த படுத்துக்குவேன் படுத்துக்குவேன்.
ஆ. சரி சரி சரி. ஆ.
ஆ படுத்துக்குவேன் சாமிங்க.
சரி.
நான் இங்கே கொடுங்க சாமியா, நாங்கெல்லாம் வேணுங்கிறத வாங்கிக்கிறோம் ராஜா.
ஆ. சரி சரி சரி, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
ஆ ஆ சரி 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 சாமி, சரி சரி வாங்கிக்கிறேன் ராஜா.
சரி, போயிட்டு வாங்க. ஆ சரி.
15 வரைக்கும் நான் வாரேன் சாமி.
சரிங்க பாட்டி, சரிங்க.
சாமி 15 வரைக்கும் கடையில் தான் வருவேன்.
ஆ வாங்க.
வந்தால் நான் வாங்கி ஆ ஆ நான் என் மகத்துக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க போய்.
வந்துட்டு நீங்கள் பெல் அடிங்க, இல்லாட்டி சத்தம் போடுங்க. ஆ. ஆ. நீங்கள் எப்போ பசிச்சாலும் வாங்க. 15 நாளைக்கு ஒருக்கான்னு இல்லைங்க. நீங்கள் டெய்லியுமே வந்தாலும் நான் சோறு போடுறேன்.
சரி சாமி,
சரிங்களா? நீங்கள் டெய்லியுமே வந்தாலும் சாப்பாட்டுக்கலாம்.
சரி
15 நாளுக்கு ஒருக்க டெய்லியுமே வந்தால் 3 வேளையுமே சாப்பிட்டுக்குங்க.
சரி சாமி, சரி சாமி.
ஆ.
எனக்கு என்ன இந்த தோசையே எனக்கு போதும்.
போதும். ஆ.
சாப்பிட்டு எனக்கு உருவா கொடுத்தீங்கன்னா நான் வேணுங்கிற பொருள் அங்கே போய் வாங்கிக்குவேன்.
ஆ. ஆ. சரி சரி சரி.
அரிசியும் வாங்கிக்குவேன்.
ஆ.
15 நாளைக்கு ஆகிற மாதிரி அரிசி வாங்கிக்குவேன்.
ம்.
போதும். எல்லாம் கடையில் மளிகை சாமானம் சாமானம் எல்லாமே இருக்குதுங்க.
ஆ.
நான் வாங்கிக்கிறேன்.
சரி சரி.
வீடு அக்காவா அப்படி ஏன்னா
ஆ. சரி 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 சரி, போயிட்டு வாங்க.
ஆ எங்கே தேடி இந்த கடையை யாரையோ கொண்டு வராங்க, அரிசி வாங்கிட்டு வந்தாங்க, அது வாங்கிட்டு வந்தாங்க, அந்த கடைக்கு வந்து அதை தராங்க இதை தராங்கன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ.
எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிட்டு போயிடுவேன் சாமி.
சரி சரி சரி.
நான் இங்கேயே வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
வாங்கி அங்கே வாங்கிக்குவேன் மரத்துக்கு.
சரி. ம்.
சரி சாமி, மவராசனார் சாமி.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஆமாம், மவராசனார் இருந்து சாமி.
அப்பா நவராசனாரு, என்னோட ஆடு பொண்ணெல்லாம் நல்லா இருக்கட்டும், குழந்தையெல்லாம் நல்லா இருக்கட்டும். என் அம்மா.